வணக்கம் ஊசன் சிகிச்சை எடுத்துக்கொள்வதன் மூலம் கிடைக்கக்கூடிய பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இந்த ஊசன் தெரப்பி வந்து நேச்சுரோபதி மருத்துவத்தில் வரக்கூடிய அட்வான்ஸான சிகிச்சை முறை இந்த ஊசியை எடுத்துக்கொள்வதன் மூலம் நம்மளுடைய உடல் இருக்கக்கூடிய நோய் எதிர்பார்க்கலை அதிகப்படுத்துவதற்கு நல்லா பலன் அளிக்கின்றது அடுத்ததாக ஆன்டி பாக்டீரியா ஆன்டி பங்கு ஆன்டி வைரல் போன்ற இன்ஃபெக்ஷனை வராமல் கடுத்துக் கொள்வதற்கும் வந்தால் அதை குணப்படுத்துவதற்கும் இந்த ஊசன் சிகிச்சையானது பலன் அளிக்கின்றது தன் இருதில் ஏற்படக்கூடிய நோய்களை தடுப்பதற்கும் சில ஆராய்ச்சிகள் என்ன சொல்லப்படுகின்றன சில ரிப்பீட்டடாக ஏற்படக்கூடிய ஹார்ட் அட்டாக் அந்த ரிஸ்கை வந்து குறைப்பதற்கு இந்த ஓசோதெரப்பி வந்து நல்லா பலன்கிறதாக அளிப்பதாக சொல்லப்படுகின்றது ஓட்டு அண்ட் சி ஓட்டுனுடைய எக்ஸைஜை அதிகப்படுத்தி நுரையீரலை பாதுகாப்பாக வைத்துக்கொள்வதற்கும் கொள்வதற்கும் நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்களை குணப்படுத்துவதற்கும் இந்த ஓசோதெரப்பி நல்லா பலனளிக்கின்றது ஊண்டியலை அதாவது டயபிட்டிஸ் இருந்தால் கண்ட்ரோல் இல்லை இல்லை என்றால் புண் ஏற்படும் புண்காயம் அதிக அதிகன்ஸ்க்கு வந்து கண்ட்ரோல் இல்லைனாக்கா அது குணமாகுவதற்கு வந்து ரொம்பவே டிலே ஆகும் ஆனால் ஓசோன் சிகிச்சையின் மூலம் அது வந்து குறிப்பிட்ட நாள் வந்து குணப்படுத்த முடியும் இது வந்து ஹோலிஸ்டிக் பென்ஜஸ் கேர் சென்டர்லையும் இது போன்ற இலையை வந்து குணப்படுத்தி இருக்கின்றோம் அடுத்ததாக பெயிண்ட் நிவாரணியாகவும் ஊசல் சிகிச்சையானது வந்து பலனளிக்கின்றது குறிப்பாக டிஸ்க் பல்ஜி டிஸ்க்லாப் லம்பா ஃபானலிசிஸ் மூட்டு எலுபுத்தியம் இது போன்ற வலி நிவாரணியாகவும் வலியை கண்ட்ரோல் பண்ணுவதற்காகவும் இந்த ஓசோன் தெரபியானது நல்லா பலனளிக்கின்றது அடுத்ததாக நம்மளுடைய உடலை டீடாக்ஸ்வை பண்ணுவதற்கு சுத்தகரிப்பதற்காகவும் இந்த ஊசம் தெரப்பியானது வந்து நல்லா பலன் அளிக்கின்றது சார் ஒரு சில ரிசர்ச்சில் என்ன சொல்லப்படுகின்றதுனா ஸோ பிரெயின் டேமேஜ் டிஷ்யூ டேமேஜை வந்து சரி செய்வதற்கு கூட இந்த ஊசம் தெரப்பி நல்லா பலன் அளிக்கின்றது குறிப்பாக ஸ்ட்ரோக் போன்ற பேஷண்ட் பக்கவாதம் இது போன்ற ஏற்பட்டால் அதை ரிவர்ஸ் பண்ணுவதற்கு கூட ஸோ ஊசன் பலன் அளிப்பதாக சொல்லப்படுகின்றன ஸோ அடுத்ததாக டயபட்டிஸ் கண்ட்ரோல் இல்லைனால் அதை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு இந்த ஓசோன் தெரப்பியானது வந்து நல்லா பலன் என்கின்றது கேஸ்ட்ரிக் ரிலேட்டடாக உள்ள அதாவது சரிமான கோராரை இன்டெக்ஷன் அல்சர் இது போன்ற கம்ப்ளைண்ட்ஸ்க்கு வந்து இந்த ஓசோன் தெரப்பி வந்து நல்லா பலன்கின்றது ஆகவே இந்த ஓசோன் தெரப்பி எடுத்துக்கொள்வதன் மூலம் பல நன்மைகள் கிடைக்கின்றன இதுபோன்று மீண்டும் ஒரு நல்ல தலைப்புடன் பார்ப்போம் நன்றி வணக்கம்